Hi hello welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் போட்டுட்ருக்கேன். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர் கோயிலுங்க. கபாலீஸ்வரர் கோயில் வந்து சென்னையில் இருக்குங்க, மயிலாப்பூரில் இருக்குது. மயிலாப்பூரில் இருக்கிற கபாலீஸ்வரர் கோயில். ஸோ ரொம்ப என்னால் வீடியோ எடுக்க முடியல, சும்மா இப்படி லைட்டாக தான் என்னால் எடுக்க முடிஞ்சுது. ஸோ கோயில் வந்து பயங்கரமாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு, திருப்தியாக இருந்துச்சு. உள்ளே போனோடனே நல்ல ஒரு வைப்ரேஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து கிடச்சிது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சென்னை பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக மயிலாப்பூரில் இருக்கிற கபாலீஸ்வரர் கோயில் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஸோ க்யூட் ஸோ ஸ்வீட்டுன்னு கூட நான் சொல்லுவேன், அவ்வளோ இதாக இருந்தது. அந்த கோயிலில் ஸ்பெஷலாக நான் என்ன வாங்கினேன்னா உத்ராட்ச கொட்டை தான் நான் வாங்கினேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை, கண்டிப்பாக எனக்கு அந்த கோயிலில் வாங்கணும்னு நான் யோசனை பண்ணலை, வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு அந்த கோயிலில் வா வாங்கிட்டால் வா டக்குன்னு அது கைக்கு கிடச்சிருச்சு. ஸோ எனக்கு அது ஒரு ஹாப்பி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன்னா லஞ்சு சாப்பிட கிளம்பிட்டேன். பசி எடுத்துக்கிச்சிங்க. லஞ்சு இல்லை, காலையில் டிஃபன் சாப்பிட கிளம்பிட்டேன். ஸோ இடியாப்பம் தேங்காய் பால் தான் சாப்பிட்டேன் நான் காலையில். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா அதுக்கப்புறமா என்ஜாய் பண்ணிவிட்டு நிறைய சாப்பாடு இட்லி தோசைலாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ என்னால் வீடியோ எடுக்க முடியல, பசி வேறு, அதனால் வெறும் இடியாப்பம் மட்டும்தான் என்னால் எடுக்க முடிஞ்சுது. சாப்பிட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்தில் பீச்சுக்கு கிளம்பிட்டோம். ஸோ பீச்சுக்கு போனோடனே இது வந்து எந்த இடம்னா பெசன்ட் நகர் பீச்சு, பெசன்ட் நகரில் இருக்கிற பீச்சு. ஸோ இதெல்லாம் நான் இது நான் விளையாடி ஒரு உண்டியல் வர நான் வாங்கினேன், காட்டுறேன் உங்களுக்கு கண்டிப்பாக. அதுக்கப்புறம் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். உள்ளே போயிட்டு நிறைய என்ஜாய் பண்ணோம். சூப்பராக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உள்ளே போக போக அந்த மணலில் வந்து நடக்கும்போது நல்ல ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. போயிட்டு அலைகளை பார்க்கும்போது சூப்பராக இருந்ததுங்க. வெரி நைஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்கள் பெசன்ட் நகர் பீச்சுக்கு போனீங்கன்னா பாருங்கள், அலைகள்லாம் செம்மையாக இருந்தது, சூப்பராக இருந்தது. நிறையா வாங்கி சாப்பிட்டேங்க. கார்ன் வாங்கி சாப்பிட்டேன், ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டேன், மாங்காய் வாங்கி சாப்பிட்டேன். ஸோ நான் நிறையா வாங்கி சாப்பிட்டேன். செம்ம ஃபீலிங்காக இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. அலைகள்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அந்த அலைகளோட நம்ம பேசுகிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கே இருக்குங்க எப்பயுமே பீச்சுக்கு போனால். ஸோ நீங்கள்லாம் பீச்சுக்கெலாம் போ, உங்களுக்கு பீச் பிடிக்குமான்றதை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும், தண்ணியில் ஆடுறதும் ரொம்ப பிடிக்கும். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். வாவ், செம வேறு லெவலில் பார்த்தீங்களா? இந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு, நிம்மதியாக இருந்துச்சு. நம்ம கஷ்டத்தெல்லாம் மறந்து பீச்சுக்கு போனாலே கண்டிப்பாக நம்ம ஒரு ஒரு ஹாப்பினஸ்ஸை பார்க்க முடியும். ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் ட்ரை பண்ணேன், எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் எம்ஜிஆர் சிலை, சிவாஜி சிலைக்கெல்லாம் போனேங்க. ஆனால் என்னென்னா என்னால் வீடியோ எடுக்க முடியல. இது என்னென்னா மேல்மருவத்தூர் கோயிலுங்க, அங்கேயுமே சரியாக எடுக்க முடியல. ஸோ என்னால் இந்த இந்த கன்னிமார்களை மட்டும் எடுக்க முடிஞ்சுது. அப்புறம் எம்ஜிஆர் சிலை, சிவாஜி சிலைக்கு போனோம், அங்கேயும் என்னால் ஒன்றும் பெருசாக எடுக்க முடியலைங்க. சும்மா குத்து மதிப்பாக தான் எடுத்திருக்கேன். அடுத்த வாட்டி போனோன்னா நான் கண்டிப்பாக டீட்டெயிலாக எடுத்து உங்களுக்கு போடுறேன். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் என்னுடைய யூடியூப் சேனலை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வீடியோ பார்க்கலாம். பாய் பாய்.